இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை சென்ட் இடங்க, ஒரு எண்ணூறு சதுரடி உள்கட்டமைப்பு, வடக்கு பார்த்த வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ணூறு சதுரடி கட்டமைப்பில் உள்கட்டமைப்பில் இருக்குது. ஒரு ரெண்டரை சென்ட் இடம், ஒரு நாற்பத்தி மூணு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள், பேசிக்கலாம். இந்த வீடு வந்து வடக்கு பார்த்த வாசலுங்க, சரிங்களா? வாங்க வீட்டுக்குள்ளே போய் வீட்டை போய் பார்த்துருவோம். வீடு நல்லா அமைப்பாக இருக்குது. போர் தண்ணி எல்லாமே நல்லா இருக்குது. போர் இதுதாங்க, இந்த மாதிரி வந்துடுது. இந்த மாதிரி சேஃப்டி கேட் வந்துடுது. இந்த டோரு தேக்கு மர டோரு, ரொம்ப அருமையான நல்லா பாலிஷ் பண்ணி நேர்த்தியாக இருக்குது. வீட்டு பாருங்கள், நல்லா இருக்குங்களா? ஹாலு ஒரு இரநூத்தி இருபது சதுரடி அளவுள்ள ஹாலுங்க, பெரிய ஹாலு, நல்லா இருக்குது. உள்ள ஆர்ட் நல்லா பண்ணியிருக்காங்க. டிவி ஷோகேஸ்லாம் நல்லா இருக்குது. மேலே பால் சீலிங் அருமையாக இருக்குது பாருங்கள். லாஸ்ட் கார்னரில் ஒரு வாஷ் பேஷின் வந்துடுது. கிச்சன் பாருங்கள், ஒரு ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் மாடுலர் கிச்சன். கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் அருமையாக போட்டிருக்காங்க. மேலே எல்லாம் நல்லா கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க, டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கோட. இது வந்து வாஷிங் மிஷின் ஏரியா. மேலே இருந்து வெளிச்சமும் காற்றும் வரும், மழை தண்ணி உள்ளே வராது. ஃபைபர் ஷீட் வச்சு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஒரு நூற்றி நாற்பது சதுரடி அளவுள்ள ஒரு பெட்ரூம் இங்கே வந்துடுது. ஜன்னல் வந்துடுது. இதுலேயே வந்து உங்களுக்கு மேலே கபோர்டு இருக்குது, ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் வந்துடுது. Attached latrine and bathroom, Indian toilet வந்துடுது. நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒரு பத்துக்கு பத்து அளவுள்ள ஒரு பெட்ரூமு. இதுலேயும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்லேருந்து கபோர்டு ஒர்க் எல்லாமே அருமையாக நேர்த்தியாக வந்துடுது. இதில் வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது அட்டாச்சாக. பாருங்கள், மேலே வந்து மாடி வந்து மொட்டை மாடி தாங்க, மொட்டை மாடி தான். மேலே வந்து ஒரு எழுநூற்றம்பது லிட்டர் டேங்க் இருக்குது, வாட்டர் டேங்கு மாடியில். இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பர்.